இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு புத்திசாலியான ஹரிவன்ஷனோட கதை. முன்னொரு காலத்தில் ஹரிவன்ஷன் ஒருத்தன் இருந்தான். அவன் ரொம்ப புத்திசாலியானவன். ஆனால் அந்த புத்திசாலித்தனத்தை கோல்மால் பண்ணவும் போக்கிரித்தனமான வேலைக்கு மட்டும்தான் பயன்படுத்துவான். அவனுக்கு எந்த வேலையும் இல்லை. இந்த கோல்மால் பண்ணி தான் அவன் வாழ்க்கையவே வாழ்ந்து வந்துட்டு இருந்தான். ஆனால் என்ன கோல்மால் பண்ணாலும் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு போய் தானே ஆகணும். ஒரு நாள் இரவு படுத்திருந்தவன் எந்திரிக்கவே இல்லை, இறந்து விட்டானாம். ஊர் மக்கள்லாம் கொஞ்சம் கூட வருத்தப்படவே இல்லை. ஊர் மக்கள் எல்லாம் பேசிக்கிட்டாங்க, இவன் கண்டிப்பா நரகத்துக்கு தான் போவான், இவன் அவ்வளோ கோல்மால் பண்ணியிருக்கான் அப்படின்னு. இறந்த அவன் ஆவி பூலோகத்தை விட்டு வானுலகத்துக்கு பயணம் பண்ணுச்சு.
அடடா, நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம கதையை கண்டினியூ பண்ணலாமா?
மேலுலகத்துக்கு போன அப்புறம் யம தர்மராஜாவோட கணக்கு பிள்ளையான சித்திரகுப்தா அவனை தடுத்து நிறுத்துனாங்க.
உன்னோட வாழ்க்கை புஸ்தகத்தை பார்த்துட்டேன். நீ பாவத்தை தவிர வாழ்க்கையில வேற ஒண்ணுமே செய்யல. அதனால நீ நரகத்துக்கு தான் போகணும். வா என் கூட.
ஹரிவன்ஷன் ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு சித்திரகுப்தனை பார்த்து கேட்டான்,
ஐயா, நான் செஞ்ச நல்லதெல்லாம் விட்டுட்டு நீங்க தவறுதலா கணக்குல பதிவு செஞ்சிருக்கீங்க.
<laughs> என் கணக்கு தப்பவே தப்பாது. இந்த புஸ்தகத்தை பாரு, தெரியும்.
நான் பண்ண கோதானம் கணக்குலயே காணுமே.
இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும் போதே யம தர்மராஜா அங்க வந்தாரு.
அதுக்கு நீ நல்ல மாடை தானமா கொடுத்தா பரவாயில்ல. நீயே சாக போற மாடை தானே தானமா கொடுத்த. நீ கொடுத்த மாடு தெருமுக்க தாண்டறதுக்குள்ளேயே செத்து போயிடுச்சு. அது எப்படி புண்ணியமாகும்?
நான் கொடுக்கும்போது உயிரோட தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது காலம் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கு நீங்க தான் பொறுப்பு. நான் பண்ணது தானம் தான்.
இதெல்லாம் கவனிச்சிட்டு இருந்த யம தர்மராஜா ஹரிவன்ஷன் சொல்ற காட்சியில உண்மை இருக்கிறத ஒப்புக்கொண்டாங்க. யமனும் சரி, உனக்கு என்ன வேணும்னு கேட்டாரு. அப்போ ஹரி சொன்னா, உம்முடைய எருமை கடாயை எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டான்.
இவ்ளோ சின்ன புண்ணியத்துக்கு அவ்ளோ பெரிய வரம் கிடைக்காது. வேணும்னா அரை மணி நேரம் என்னோட எருமை கடாயை வச்சுக்கோ.
ஹரிவன்சன் சொல்றான், இந்த அரை மணி நேரமும் நான் சொல்றத மட்டும்தான் எருமை கடாய் கேட்கணும்னு உத்தரவு தர சொன்னான். அப்படியே ஆகட்டும்னு சொன்னாரு. எருமைக்கும் உத்தரவு கொடுத்தாங்க யமன். ஹரிவன்சன் எருமை மேல ஏறி உட்கார்ந்து யமனை முட்டுன்னு உத்தரவு கொடுத்தான். எருமையும் யமனை விடாம துரத்துச்சு. ஹரிவன்சனுக்கு ஒரே சிரிப்பு. எருமைக்கு பயந்து ஓடி போய் நடந்ததை சொல்லி பிரம்மா கிட்ட தஞ்சம் அடைஞ்சாரு. பின்னாடியே வந்து எருமை கிட்ட யமனையும் பிரம்மாவையும் சேர்த்து முட்டுன்னு சொன்னான். எருமையும் ரெண்டு பேர் மேலையும் பாஞ்சுது.
ஓடி போய் சிவன் கிட்ட போய் தங்களை காப்பாத்த வேண்டினாங்க. அங்கேயும் வந்து ஹரிவன்ஷன் எல்லாரையும் முட்டுன்னு சொன்னான். நடுக்கம் அடைஞ்சி இந்திரன் கிட்ட போனாங்க. ஹரிவன்ஷன் அங்கேயும் வந்து எல்லாரையும் முட்ட சொன்னான். எருமை கடாயும் எல்லாரையும் துரத்திக்கிட்டே போச்சு. இந்திரனையும் சேர்த்து 33 கோடி தேவர்களையும் மும்மூர்த்திகளையும் வந்து அடைஞ்சாங்க. மனுஷன் அங்கேயும் வந்துட்டான். அப்போ யமன் சொல்றான்,
எருமையை விட்டு இறங்கு, உனக்கு கொடுத்த அரை மணி நேரம் இதோட முடிஞ்சுது.
இனி நரகத்துக்கு போக வேண்டியதான்னு யமன் சொன்னான். அதுக்கு ஹரிவன்ஷன் சொல்றான்,
எனக்கு நரகமே இல்லை ஐயா.
என்ன சொல்ற? இன்னும் வம்பு பண்ணிட்டு இருக்க? நீ பண்ண வேலைக்கு உனக்கு கண்டிப்பா நரகம் தான். வந்துரு ஒழுங்கா.
ஹரிவன்ஷன் சொன்ன பதிலை கேட்டு எல்லாரும் ஆச்சரியமாயிட்டாங்க.
களையும் ஒரே காலத்துல தரிசனம் செஞ்சா மோக்ஷம்னு வேத புராணங்கள் சொல்லியிருக்கு. நானும் மும்மூர்த்திகள் முப்பாத்தி முக்கோடி தேவர்கள் சேர்த்து தரிசனம் செஞ்சிருக்கேன். வேதங்களை பொய்யாக்குவதை நீங்களா இல்ல நானான்னு ஹரிவன்ஷன் கேக்குறான்.
யம தர்மராஜா திகச்சு போய் நின்னாங்க. நியாயம்தான், வா சொர்க்கலோகத்துக்குன்னு ஹரிவன்சனை யமன் சொர்க்கத்திற்கு அழைச்சு சென்றான். ஹரிவன்ஷன் உலகத்துல இருந்தப்போ வாயை கொண்டு பிழைச்சு வந்தான். இங்கேயும் வாயை கொண்டு ஜெயிச்சிட்டான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிட்டா நான் போஸ்ட் பண்ற வீடியோஸை நீங்க ரெகுலரா பார்க்கலாம்.